வாணே வாணே. போடா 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 போடா. மெதுவா மெதுவா மெதுவாடா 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 லே மெதுவாடா. அப்படியே நிப்பாட்டுறா, அப்படியே நிப்பாட்டுறா, நிப்பாட்டுறா, அப்படியே நிப்பாட்டுறா. வலது ஃபுல்லா விட்டுறா, வலது ஃபுல்லா விட்டுறா, உனக்கு வலது ஃபுல்லா விட்டுறா. நிப்பாட்டுறா, மெதுவாடா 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 மெதுவாடா. நே போனே, வண்டி வருது வரனே போனே. அப்படி நிப்பாட்டுறா நிப்பாட்டுறா, ஓரமா நிப்பாட்டுறா. மெதுவா மெதுவா மெதுவாடா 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 லே. போடா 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 போடா, போயிடா போயிடா போயிடா, முன்னாடி போயிடா முன்னாடி போயிடா. போடா, சருன்னு மாறி மாறி போயிரு. போயிரு போயிரு, போடா. முன்னாடி பார்த்து போடா. போயிரு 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 போயிரு, போயிட்டே இரு, நீ போடா. மாடு அருக்கு மாறு, போய் போ போ போ. போடா போடா போடா, பாத்துடா. நோ ரோட்ல வச்சுக்க, ரோட்ல வச்சுக்க, ரோட்ல வச்சுக்க. போ போ, மெதுவா போ மெதுவா போ மெதுவா போ, போயிரு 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 போயிரு. பைக்கு வேற போடா போடா. ஏய் போடா.
மெதுவா போடா. அப்படியே ஸ்லோ பண்ணிக்க, ஸ்லோ பண்ணிக்க, அப்படியே ஸ்லோ பண்ணிக்க. போ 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 போ. ஏய் போனே போனே, முன்னாடி போனே. போயிரு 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 போயிடுறா போயிடுறா. போடா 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 போடா. அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ. மெதுவா மெதுவா மெதுவாடா. அப்படியே போ, அப்படியே போ. அப்படியே லைட்டா பார்த்துக்கடா ஓரத்தில். போயிரு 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 போயிரு. வாணே, கொஞ்சம் முன்னாடி வாணே. போ போ, போடா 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 போடா. அப்படியே ரைட் சைடு வந்துக்க. சாகர சைடு வந்துக்க, சாகர சைடு வந்துக்கடா. சாகர சைடுல ஏற்றி போறான், அந்த சந்துக்குள்ள ஏற்றி போறான். மரம் இருக்கு, ஒரு பேப்பர் ஏற்றி போடு. வண்டி வருது. அப்படியே ஏற்றி போடு, ஏற்றி போடு, ஏற்றி போடு. வண்டி திருப்பிக்க, வண்டி திருப்பிக்க, வண்டி திருப்புடா, திருப்புடா டக்குனு. லேய் லேய், சைடில் பாடுறானே சார், திருப்புடா வேமா அப்படின்ட்டு. டேய் வாடா. போடா போடா போடா, போயிடா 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 போயிடா. மெதுவாடா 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 மெதுவாடா. ஏய் நில்லையா, போதுமையா? ஏய் நில்லையா, இடிக்குதியா, போதுமையா? ஏய் இடிக்குதியா, போதுமையா, நிப்பாட்டியா? போ போ. இந்த விட்டு எட்டு மெதுவா போ, மெதுவா. அப்படியே மெதுவா போடா, மெதுவா போடா. விடு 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 விடு, போட்டு விடு, போட்டு விடு, போட்டு. இது போட்டும்டா விட்றா. இல்லை இந்த மாடு போட்டும்டா விட்றா. அப்படியே போடா போடா, போயிடா. இதையும் விட்டுறா, இதையும் விட்டுறா, இதையும் விட்டுறா. போடா. ஃபுல்லாக இதில் போயிடா, ரோட்டில் போயிடா. போடா போடா, போயிடா போயிடா, அப்படியே போடா போடா. போ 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 போடா. முன்னாடி போ, முன்னாடி போ. போயிரு போயிரு.
அப்படியே வாங்க ஃபுல்லா நிப்பாட்டு. டேய் போடா, முன்னாடி போடா, முன்னாடி போடா, முன்னாடி போடா, முன்னாடி போடா. போயிரு, முன்னாடி எடுத்து கிளாஸ் எடுத்து போ, போ, முன்னாடி போ, முன்னாடி போ. போயிரு, சைடு வச்சு போயிரு. அப்படியே போடா, போ, போய்க்கே. போடா, நீ போடா. டேய் டேய் போயா. டேய் நின்று வானே, கொஞ்சம் நின்று வானே. போடா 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 போடா. அப்ப சென்டர் ரோட்ல, சென்டர் ரோட்ல போயிரு. போடா போடா. நான் இடத்துக்கு அங்கெல்லாம் போனாத்தே இடிக்க, நான் முன்னாடி வைக்கிருக்கேன், எனக்கு தெரியும். போனேன். மெதுவா போடா, மெதுவா போடா, அப்படியே போடா. போடா போடா. மெதுவா மெதுவா மெதுவாடா மெதுவாடா மெதுவாடா. போடா போடா போடா. போயிடா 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 போயிடா. ஏ வாயா டூ. ஏய் என்ன, ஏ வானே, முன்னாடி வானே. போ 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 போடா. அப்படியே போ, மெதுவா போ. போயிரு போயிரு போயிரு. அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ. ஏய் ஏய் வானே, இங்கிட்டு வானே. போ போ. ஏய் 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 போனேன், முன்னாடி போனேன், முன்னாடி போனேன். போ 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 போடா போடா போடா. சென்டர்ல போ, சென்டர்ல போ, சென்டர்ல போ. அப்படியே போ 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 போ. போயிரு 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 போயிரா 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 போயிரா. மெதுவா மெதுவாடா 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 மெதுவாடா. ஆ மொத மாடு ரமேஷ். ஓரம் இங்கிட்டு போ, இங்கிட்டு போடா. ரைட் சைடுல போடா, நிப்பாட்டு.
போறேனே போறேனே போறேன்.